முதுமலை புலிகள் காப்பகத்தின் வலைதளத்தை போன்று போலி வலைதள பக்கத்தை உருவாக்கி சுற்றுலா பயணிகளிடம் பல்லாயிரம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முதுமலை புலிகள் காப்பகத்தை பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகள் தங்கும் விடுதிகள் மற்றும் வாகன சவாரியை ஆன்லைனில் புக்கிங் செய்ய www.mudumalaitigerreserve.com என்ற வலைதள பக்கம் உள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக முதுமலை புலிகள் காப்பகம் வலைதள பக்கத்தில் ஆன்லைன் புக்கிங் செய்ததாகவும், ஆனால் நேரடியாக வரும்போது அவ்வாறான புக்கிங் எதுவும் ஆகாமல் உள்ளதாக சுற்றுலா பயணிகள் புகார் தெரிவித்தனர். இதனையடுத்து வனத்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் mudumalai national park.in என்ற போலியான வலைதள முகவரியை உருவாக்கி சுற்றுலா பயணிகளிடம் மோசடி கும்பல் கைவரிசை காட்டியது கண்டுபிடிக்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டு முதல் மோசடியில் ஈடுபட்டு வரும் கும்பல் புக்கிங் ஒன்றிற்கு 7,000 முதல் 10,000 ரூபாய் வரை வசூலித்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு வரும் பொதுமக்கள் முன்பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா mudumalaiTigerReserve.com அப்படின்ற இணையதளத்துல மூலமாக மட்டுமே நீங்க வந்து முன்பதிவு செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது தவிர்த்து வேற எந்த ஒரு வெப்சைட்டோ வேற ஒரு ஏஜென்சிக்கோ வந்து நாங்க வந்து இந்த ரைட்ஸ் வந்து கொடுக்கல. யாராவது ஏற்கனவே இந்த mudumalai national park.in என்ற இணையதளத்தின் மூலமாக நீங்க வந்து புக்கிங் பண்ணியிருந்து உங்க தங்களுடைய காசை இழந்தாலோ சைபர் கிரைமில் வந்து நம்ம இது குறித்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் செய்யுமாறு அது குறித்த தகவலை எங்களுக்கும் வந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வடமாநிலத்தை மையமாக கொண்டு செயல்படும் மோசடி கும்பலை கண்டுபிடிக்க சைபர் கிரைம் போலீசாரிடம் முதுமலை புலிகள் காப்பகம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. வலைதள பக்கம் மட்டுமே முதுமலை புலிகள் காப்பகத்தின் அதிகாரப்பூர்வ வலைதள பக்கம் என்றும், போலி வலைதளங்களை நம்பி மக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் முதுமலை புலிகள் காப்பக அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.